இந்த வயசுல எப்படி இந்த தம்பிக்கு திறமை இருக்குன்னு பாருங்க.
தான் போய் பழக போகிறோம்.
நீ பழக போறீங்களா?
இன்னும் கொஞ்சம் எங்க டச்சில் இருந்தால் நல்லா இருக்குமே எல்லாம்.
வணக்கம்
வணக்கம் அண்ணா.
இந்திய உறவுகளோட கதைக்க வந்திருக்கிறோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம், வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்க இன்றைக்கு எங்க நிக்கிறோம்னா யாழ்ப்பாணம் துரையப்பா ஸ்டேடியத்துல நிக்கிறோம். இங்க இன்றைக்கு அஞ்சு நாடுகள் சேர்ந்து தமிழன்ற பாரம்பரிய கலையை வந்து செய்யினம். அதுதான் நாங்க இன்றைக்கு பார்க்க வந்திருக்கிறோம். தமிழன்ற பாரம்பரிய கலை அழிஞ்சு கொண்டு போற நேரத்துல அதை வந்து வளர்க்க வேணும்னு சொல்லி பாரிய ஒரு முன்னேற்பாட்டுல இது நடக்குது. வாங்க வீடியோக்கு போகலாம். வீடியோ போறதுக்கு முதல் என் சேனலுக்கு புதுசா வந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி ஆதரவை தாங்க.
உங்கள் கரகோஷம் அவர்களுக்கு மேலும் ஊக்கத்தை அளிக்கும்.
பெரும் மதிப்புக்குரிய பாபு மாஸ்டர் அவர்களை வாழ்த்துகிறோம். என்று சொல்லி சொன்னால், இன்றைக்கு ஒரு காலத்துல நாங்க பார்த்தோம்னு சொல்லி சொன்னா, பெண்கள் சாதிச்ச இந்த மண்ணில இன்றைக்கு பெண்கள் சாதிக்காம மறைமுகமா, அதாவது இலைமறை காயாக இருக்கின்றார்கள். அவர்களை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்து பெண்கள் எதுக்கும் சளைத்தவர்கள் அல்ல என்பதை இந்த இடத்துல நிலைநாட்டிக் கொண்டிருப்பவர் பாபு மாஸ்டர். இதே மாதிரி இனிவரும் காலங்கள்ல எங்கள எவ்வளவோ திறமைகள் இருக்கு. அந்த
தான் போய் பழக போகிறோம்.
நீ பழக போறீங்களா?
இன்னும் கொஞ்சம் எங்க டச்சில் இருந்தால் நல்லா இருக்குமே எல்லாம்.
73 வயசுல எப்படி சுழட்டுறீங்க? ஒரு பிரச்சனையும் இல்லை.
உங்களுக்கு தெரியும் தானே, ரெஸ்லிங் நான் ஆல் ஐலண்ட், ஆல் ஸ்ரீலங்கால ரன்னர் அப் ரெண்டாவது, வெஸ்டர்ன் ப்ராவின்ஸ், சென்ட்ரல் ப்ராவின்ஸ் எல்லாம் அடிச்சு, சும்மா சொல்லுவாங்க இருந்துட்டு இவர் வாய் அடிக்க இல்லை, சர்டிஃபிகேஷன் இருக்கு.
10 வயசு குறைஞ்சா உண்மையா?
என்ன 10 வயசு
உங்களுக்கு?
என்ன பேர் தங்கச்சி உங்களுக்கு? சஞ்சனா. உங்களுக்கு? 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 எந்த இடத்துல இருந்து வந்திருக்கீங்க? கொக்குவில். சரிங்க, சுத்துங்க பாப்போம் உங்களோட சிலம்பத்தை. உங்களுக்கு என்ன பேர்?
இவர் ஜெஃப்னா.
ஓ.
அவர் ட்ரிங்கோ. இவர் ஜெஃப்னா நினைக்கிறேன். அவர் ட்ரிங்கோ, அவர் ஜெஃப்னா.
நீங்க என்ன செய்யறதுக்கு வந்திருக்கீங்க? என்ன விளையாட்டு விளையாடுறதுக்கு? சிலம்பமா? நீங்கள்? சிலம்பம். நீங்கள்? சிலம்பம். நீங்கள்?
சிலம்பம்.
நீங்கள்?
சிலம்பம்.
நீங்கள்?
சிலம்பம்.
சரியா. நீங்க எங்க இருந்து தம்பி வந்திருக்கீங்க?
சொல்லுங்க. சின்னமனூர், இந்தியா. தேனி மாவட்டம்.
தேனி.
இந்த தம்பியாக்கள் ரெண்டு பேரும் இந்தியால இருந்து வந்திருக்கணுமா?
இது தங்கச்சி சிலம்பம் சுத்துறா பாருங்க, இப்படி அழகா சுத்துறாண்டு. உங்க தங்கச்சி எப்படி சிலம்பம் சுத்துறாண்டு பாருங்க.
ஓகே.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்க இப்ப எங்க இந்தியா உறவுகளோட கதைக்க வந்திருக்கோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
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 சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க ஜெஃப்னா?
நல்லா இருக்கு.
என்னம்மா உங்களுக்கு நிகழ்வுகள் என்னம்மா இருந்தது?
எப்படி இருக்கு? நல்ல அனுபவம்.
யாழ்ப்பாணத்தை சுத்தி பாத்துறீங்களா?
ஆ.
பாத்தீங்களா?
பார்த்தோம்.
எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
யாழ்ப்பாண சாப்பாடு?
சாப்பாடு டிஃப்ரெண்டாக சூப்பராக இருந்துச்சு. தட்பவெப்ப நிலை நல்லா, இயற்கை அமைப்பு நல்லா சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
வெயிலுமே சூப்பராக இருந்துச்சு. டிராஃபிக், ஊர் எல்லாமே சுத்தமாக சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
பரவாயில்லையா?
ஆமா, சூப்பராக இருந்துச்சு.
எல்லாரும் நீங்க இப்போ ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க.
ஆமா.
ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம்.
இதுல என்ன மாதிரி உங்களுக்கு இதுல சொல்லுங்க.
சொல்லி உனக்கு பிடிச்சதை சொல்லு.
யாழ்ப்பாணம் நீங்க சொல்லுங்க, யாழ்ப்பாணம் என்ன மாதிரி இருக்கு, என்ன மாதிரி இருக்கு சொல்லுங்க.
10 இயர்ஸ்.
10 வருஷமா பழகிக்கிட்டு இருக்காங்க சிலம்பம்.
தேனி மாவட்டத்துல இருந்து வரோம்.
இருங்க.
எங்க டீம் நேம் வந்து வீரமங்கை வேலு நாச்சியார் சிலம்ப கலைக்கூடம். எங்க மாஸ்டர் நேம் வந்து எம் ஈஸ்வரன்.
மாஸ்டர் இல்லையா?
ஆ? இல்ல, வரல அவருக்கு. பேசு, நீ பேசு.
என்ன மாதிரி சாம்பியன் ஆயிட்டீங்களா?
கண்டிப்பா சாம்பியன்.
சாம்பியன்ஷிப் நாங்க தான்.
சாம்பியன்ஷிப் நாங்க தான்.
வெயிட் பண்ணி பாருங்க.
எல்லாரும் ஃபிளைட்ல வெயிட்ல போறீங்க.
என்னாச்சு?
ஓகே, சந்தோஷம்.
எங்க போற ஐடியா இருக்குது யாழ்ப்பாணம் சுத்தி பாக்குறேன்?
நாளைக்கு
அது பக்கத்துல எப்படி போகலாம்? இதுல ஒரு 3
இப்ப போயிடலாம். மேட்ச் முடிக்கணும்ல.
முடிச்சாதான் நாங்க போக முடியும் வெளியே.
நாளைக்கு 12 மணிக்கு.
ஆமா, எல்லாத்தையும் மொத்தமா நாங்க தானே வாங்க போறோம். அதனால வாங்கிட்டு மெதுவா போகலாம்.
என்னைக்கு வரவேற்பு அன்னைக்கு
காம்படிஷன் என்னைக்கு கூப்பிடுறாங்களோ அன்னைக்கே வந்துருவோம்.
சத்தம் பார்த்து.
அடுத்து எல்லாமே இன்டர்நேஷனல் மேட்ச் மட்டும்தான் ஒன்லி.
இந்த தம்பி இந்தியா தம்பி எப்படி சிலம்பம் சுத்துறான்னு பார்ப்போம். வணக்கம் வைக்கிறார் பாருங்க எப்படி என்று. இப்படி வணக்கம் வைப்பாருன்னு பாருங்க முடிகிறது. நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நன்றி.
எங்க இருந்து வந்திருக்கீங்க? எங்க? செம்மலை. எத்தனை வருஷமா சிலம்பத்துல இருக்கிறீங்க?
ஒரு வருஷம்.
இன்றைக்கு சுத்துற போட்டிக்கு வந்திருக்கீங்க. சரி, வின் பண்ண என்ற வாழ்த்துக்கள். தங்கச்சி ஒரு ஆள் சிலம்பம் சுத்துறா பாருங்க. இங்க பாருங்க, இந்த தங்கச்சி மார் அக்கா மார் எல்லாம் வந்திருக்கீங்க சிலம்பம் சுத்துறதுக்கு.
வணக்கம்.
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 நீங்க ஒன்றும் செய்யலையோ?
நான் ஒன்றும் செய்யல.
வேற எங்க யாழ்ப்பாணத்துல இருந்து என்ன சாதனை புரிஞ்ச அண்ணா, இப்ப அவரும் இதை சிலம்பம் செய்ய போறான்னு கேட்டு நாங்கள் ஒன்றும் செய்யலையா?
இல்லை, நான் சும்மா பார்வைக்கு.
பார்வைக்கு.
இருக்கிறதுக்கு?
அவைக்கு என்னதான் அறிமுகப்படுத்தணும் எனக்கு அங்கேருந்து.
அங்கேயும் போய் சாதனை செய்ய போறீங்களா?
போவோம். இந்த மா
போறீங்க. என்ன செய்ய போறீங்க?
தாடியால் வானம் முழும்.
எப்போ போறீங்க?
இந்த மாதிரி கடைசிகளை நம்ம இப்போ ரெண்டு தெரியா அவங்க அங்கே ஒரு ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணி போட்டு சொல்லுவேன். இந்த மாதிரி கடைசி இல்லை அடுத்த மாதம் because
இது வரைக்கும் அங்கே அப்படி யாரும் செய்யறதில்லை.
எங்க இந்தியாவில்?
இந்தியாவில்.
இந்தியாவில் இன்னும் ரெக்கார்ட் இருக்கிறது இல்லை. இப்போ எந்த ரெக்கார்டு இன்னும் உடைக்க இல்லை.
என்ன வாகனம் விளக்க போறீங்க?
அங்கேயும் என்ன கண்டப்போம்.
கண்டர்.
கிணறு ஒரு வெயிட் எவ்வளவு?
அது ஒவ்வொரு இதில் இல்லை, ஒன்று 1550 தான் நான் இங்கே எழுத்தினேன்.
2 டன்.
ஆனால் அங்கே சில நேரம் கொஞ்சம் கூடவா இருக்கும்.
சரி, நன்றி உங்களோட தகவல் தந்ததுக்கு.
எப்படி இருக்கு இப்போ இந்தியா மக்கள் உறவு ஸ்ரீலங்கா
நல்ல நல்ல
ஒற்றுமையா இருக்கிறாங்க?
நல்ல நல்ல ஃப்ரெண்ட்லி.
காய்ச்சல் இந்தியா உறவோட.
இன்னும் நான் சமைப்பான் அதில் தலைவர் வந்திருக்கார், சந்திச்சு கதைக்க போகிறோம். அவர் இப்போ கொஞ்சம் பிஸியாக நிற்கிறார். இதுதாங்க இது.
வணக்கம் வணக்கம்.
எங்கேருந்து வந்துருக்கீங்க?
நாங்கள் மதுரையிலேருந்து வந்திருக்கோம். வீரமங்கை வேலுநாச்சியார் குழுலேருந்து வந்து கூப்பிட்டு வந்திருக்கோம். டீம் 10 பேர் வந்திருக்காங்க. பசங்க அவன் சிலம்பம் போட்டி கலந்துக்கிறதுக்காக வந்திருக்கோம்.
வந்திருக்கீங்க.
எப்படி இருக்கு யாழ்ப்பாணம்?
எத்தனை தடவை நீங்க இப்ப யாழ்ப்பாணம் வந்திருக்கீங்க, ஸ்ரீலங்காக்கு வந்திருக்கீங்க?
எத்தனை பேர் வந்திருக்கீங்க கேட்குறீங்களா?
இல்ல, நீங்க எத்தனை தடவை? யாழ்ப்பாணம் எப்படி இருக்கு?
முடிவடைந்துள்ளதால்
ஓ, ரொம்ப அருமையா இருக்கு. எல்லாரும் நல்லா பழகுறாங்க. ஓ
இரட்டை கம்பில் பங்கேற்கப்படும் மாணவ மாணவிகள்
யாழ்ப்பாண சாப்பாடை பற்றி சொல்லுங்க.
ஓ யாழ்ப்பாணம் சாப்பாடு நல்லா இருக்கு.
இரு மாணவரும் முதல் தளத்திற்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
இடியப்பம், பால் சோறு எல்லாமே நல்லா இருக்கு.
இரட்டை கம்பு வீச்சு பங்கு பெறும் மாணவ மாணவிகள் அனைவரும் முதல் தளத்திற்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
கவனிப்பும் நல்லபடியா கவனிக்கிறாங்க. போட்டி நல்லபடியா நடக்குது. கண்டிப்பா மெடல் எல்லாம் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் பசங்க வந்து.
நீங்க உங்களோட பிள்ளைகளை கூட்டி இருந்தீங்களா?
ஓ, பிள்ளைகள் 10 பேர் வந்திருக்கிறாங்க.
உங்களோட பிள்ளைகள்?
என்னோட பிள்ளை குளம் வரல.
பிள்ளை இல்ல, நீங்க டீச்சரா வந்திருக்கீங்க, இல்ல கோச்சரா?
இல்ல, ஆர்கனைசரா வந்திருக்கேன்.
என்ன உங்களோட கிளப்பின் பேர் என்னது?
என்னோட கிளப் பேர் வந்து நாங்கள் சோழன் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட்ல இருந்து வந்திருக்கோம். வந்திருக்கிறது வந்து இங்க வந்து கலை வந்து வீரமங்கை வேலுநாச்சியார் கலைக்கூடத்துல இருந்து வந்திருக்கோம்.
நீங்களும் சிலம்பம் எல்லாம் சுத்துவீங்களா?
இரட்டை கம்பு வீச்சில் பங்கு பெறும்
நான் சுத்துறது இல்லைங்க.
சரி, அப்ப சந்தோஷம் உங்களோட கதைச்சதுக்கு.
நன்றி.
நான் வந்து சுருள்வாள் செய்ய போறார். ஆனா எத்தனை வருஷமா சுருள்வாள் கலை பயின்று கொண்டு இருக்கீங்க?
13 வயசுலேருந்து இப்போ எனக்கு 37 வயசு.
பழகிறீங்க. 37 வயசு. இன்றைக்கு இங்க போட்டி போடுறீங்க.
போட்டி.
எத்தனை பேர் உங்களோட போட்டி போடினா?
எனக்கு தெரியல, அது வந்தால் தான் தெரியும்.
வந்தால் தான் தெரியும். இப்படி இங்கால குணண்ணா நிற்கிறார். குணண்ணா, இவரான் என்ன முதல் வீடியோ. குணண்ணா சிலம்பத்துக்கு வந்திருக்கிறார். வணக்கம் கோவிந்தண்ணா.
வணக்கம் வணக்கம்.
என்ன முதல் வீடியோ இவரை தான் எடுத்து நான். இன்றைக்கு சிலம்பத்துக்கு வந்திருக்கிறார். என்னமாய் போட்டியில் என்னமாய் என்ன நினைக்கிறீங்க?
போட்டியை போட்டு பார்ப்போம்.
பார்ப்போம், வெல்றதா தோக்குறதாண்டு.
இல்ல இல்ல.
சரிங்க, போட்டியை பார்ப்போம். அண்ணா வீடியோ பார்ப்போம். வணக்கம் தங்கச்சி.
வணக்கம்.
எங்கிருந்து வந்திருக்கீங்க?
தமிழ்நாட்டில இருந்து.
தமிழ்நாட்டுல இருந்து. என்ன போட்டி செய்யறது வந்திருக்கீங்க?
இரட்டை கம்பும் தனிக்கரம்பும்.
தனிக்கம்பு. வணக்கம். நீங்க என்ன செய்ய போறீங்க?
இரட்டை கம்பும் மான் கொம்பும்.
மான்கம்பு. வாங்க, நல்லா செய்வீங்களா?
ஆ.
எத்தனை பேர் உங்களோட போட்டி போட்டீங்கன்னா?
தெரியல, அது தெரியல.
தெரியல. சரி, வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
Thank you.
இந்த காலத்துல பெண்களுக்கு தற்காப்பு கலை மிக மிக முக்கியம். அதுல இந்த தங்கச்சி தற்காப்பு கலையை பயின்று வச்சிருக்கிறா. பின்னுக்கு லெக்சரா ஓடுறா. உங்கள கோவம் ஏதாவது இருந்தா உங்களுக்கு வெறும் கம்பு.
வணக்கம் அண்ணா.
நீங்க சிலம்பு கலையம் செய்யலையோ?
செய்ய ஐடியா, செய்ய போகிறோம்.
செய்ய போறீங்க. உடனே பார்த்து என்னமா என்று வந்து வந்து வந்திருக்கீங்க.
வந்து பார்க்கறதுக்காக தான் வந்தேன். உரும்புறேன்.
உடும்புலாந்து வந்திருக்கீங்க. உடும்புல இருக்கா சிலம்பம் கோச்சிங்?
ஓ.
இருக்கு. சரி, உங்களை கதைச்சதுக்கு நன்றி. சின்ன தம்பி சுருள்வாள் சுருள்வாள் சுத்துறார் தம்பி. இந்த வயசுல எப்படி இந்த தம்பிக்கு திறமை இருக்குன்னு பாருங்க. அடுத்த ஒரு தம்பி செய்கிறார். 13 வயது தம்பி. ஆனா யாழ்ப்பாணத்து அண்ணா இவர். தங்கச்சி மாதிரி அக்கா மாதிரி எல்லாம் ஆரவாரம் செய்து அவங்க தங்களோட ஆதரவை கொடுக்கணும் கலைஞர்களுக்கு, விளையாட்டு வீரர்களுக்கு. என்ன ரெட்டை சுருள்வாள் சுத்துறார்.
இந்த ரெட்டை சுருளால் எப்படி சுத்துறான்னு பாருங்க. தற்காப்பு கலையில இதுவும் தலை சிறந்த கலை ஒன்று. தம்பி மான் கொம்பு சுத்துறார். எங்கண்ட இந்தியா உறவு தங்கச்சி எப்படி சிலம்பத்துல சிலம்பம் பண்ற மான்கொம்பு தற்காப்பு கலை. யாழ்ப்பாணத்து அண்ணா. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இப்ப எல்லாரும் சிலம்ப கலையில் செய்துட்டு மதிய சாப்பாடு இடைவேளையில முழு பேரும் சாப்பாடு கொடுக்கப்படுது. அதுதான் நீங்க இந்த காணொலியில பாக்குறீங்க. இந்த வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த இது போல வீடியோக்கள் பார்க்க விருப்பமாக இருந்தால் இந்த சேனலுக்கு மறக்காமல் உங்களோட ஆதரவை தந்து கொண்டிருங்கோ. அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுகிறேன் நான் ரஞ்சித்.